இந்த காணொளி மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தொழில் முனைவோராக இருந்தீங்கன்னா இந்த தளத்தில் வந்து நீங்கள் பேசலாம். உங்கள் ப்ராடக்டை பற்றி, நீங்கள் எப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுடைய ஃப்யூச்சர் கோல் என்ன, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்ன போட்டீங்க, இப்போது எவ்வளோ வளர்ந்துருக்கீங்க, இனிமேல் நீங்கள் என்ன மாதிரி வளர்ச்சியை எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றத பற்றி இது பேச போகிறீங்க. இதை வீடியோவை எடுத்து நம்ம வந்து இந்த clap ex pee அப்படின்ற சேனலில் போடுறோம். அப்போது நீங்கள் கேட்கலாம், இந்த ப்ரோக்ராம் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, இதனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்கலாம். இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறேன், sruthi herbal ஆரம்பித்து 25 வருஷம் ஆச்சு. இந்த 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளியை நான் வந்து தொழில் முனைவர்களோட செலிப்ரேட் பண்ணணுன்றக்காக இதை ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒவ்வொரு தொழில் முனைவர்களை அறிமுகப்படுத்தும் போதும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு தொழில் முனைவோர்கள் வந்து பேசியிருக்காங்க இல்லையா, அவங்களோட ஃபோன் நம்பர் என்கிட்ட கேட்குறீங்க. நான் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்கிறேன், எல்லா தொழில் முனைவோர்களுடைய ஃபோன் நம்பர்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் போய் அவங்க நம்பர் எடுத்து அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம். உங்களுக்கு வேண்டிய ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கலாம்.